வணக்கம். THAMIL DESAM செய்திகளுக்காக நான் மோகன்ராஜ் பழனி. விரிவான செய்திகளை இனி பார்க்கலாம். செங்கம் அரசு கலை அறிவியல் கல்லூரியை உயர்கல்வித்துறை அமைச்சர் ஆய்வு செய்தார். ஆறு மாதத்தில் பதினாறு கல்லூரிகளை துவக்கியிருப்பது பெருமை எனவும் அமைச்சர் பேச்சு. tiruvannamalai மாவட்டம் செங்கம் அரசு அறிவியல் மற்றும் கலைக்கல்லூரி துவங்குவதற்கு தமிழ்நாடு அரசு சார்பில் ஆணை வழங்கப்பட்டு இந்த கல்வி ஆண்டிலேயே மாணவர்கள் சேர்க்கையும் நடைபெற்றது. புதிதாக கல்லூரி துவங்குவதற்கான இடத்தை செங்கம் அருகே தேர்வு செய்து அதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் வேளையில் இந்த ஆண்டு கல்வி தொடர்ந்திட செங்கம் விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தற்காலிகமாக தற்போது அரசு கலை அறிவியல் கல்லூரி இயங்கி வருகிறது. இதனை ஆய்வு செய்வதற்காக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் செங்கம் அரசு கல்லூரிக்கு வருகை புரிந்தார். அப்போது கல்லூரி மாணவிகள் பூங்கொத்து கொடுத்து அவரை வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து கட்டிட வசதிகள் குறித்தும் மாணவர்களின் கோரிக்கைகள் குறித்தும் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் அவர் உரையாற்றுகையில், இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து தற்பொழுது வரை நூற்று அறுபத்தைந்து கல்லூரிகள் துவங்கப்பட்டுள்ளதாகவும், தற்பொழுது நான் பொறுப்பேற்ற பிறகு ஆறு மாதத்தில் பதினாறு கல்லூரிகள் துவங்கப்பட்டுள்ளதாகவும், அதற்காக நான் பெருமை அடைவதாகவும், அதற்கெல்லாம் காரணம் நமது முதல்வரும் துணை முதல்வரும் தான் என்றும், கல்லூரிகளில் ஏதாவது வசதி குறைவு என முதல்வருக்கு தெரிந்தால் உடனே சரி செய்ய சொல்லி உத்தரவிடுவதாகவும், ஏழை மாணவர்களின் கல்வியில் அக்கறை கொள்ளும் முதல்வராக தமிழக முதல்வர் கிடைத்திருக்கிறார் என்றும் தெரிவித்தார். முன்னதாக செங்கம் வருகை புரிந்த உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திமுக நகர செயலாளர் அன்பழகன், ஒன்றிய செயலாளர்கள் செந்தில்குமார், ஏழுமலை, மனோகரன், பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன், செங்கம் நகராட்சி தலைவர் சாதிக் பாஷா, முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் முருகன், செங்கம் அரசு கல்லூரி முதல்வர் அருண் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
ஒரு வாழ்நாள் பெருமையை நான் அடைந்தது.
இறைவனாகிய நான் உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு சுமார் பதினாறு கல்லூரிகள் இந்தியா சுதந்திரம் பெற்றதிலிருந்து கல்லூரிகள் துவங்கியதிலிருந்து நூத்தி அறுபத்தி ஐந்து. ஆனால் இந்த எளியவன் பொறுப்பேற்ற பிறகு பதினாறு கல்லூரிகள் என்று சொன்னால் அந்த ஒப்பீடே நமக்கு புரியும். உலகம் தோன்றியதிலிருந்து நூத்தி அறுபத்தி அஞ்சு. உங்களை போல ஒரு ஏழை வீட்டு பிள்ளை உயர்கல்வித்துறை அமைச்சராக வந்த பிறகு பதினாறு கல்லூரிகள் ஆறே மாதத்தில் கொண்டு வந்த பெருமை மாண்புமிகு முதலமைச்சரை சாரும் துணை முதலமைச்சரை சாரும்.